எல்லா புகழும் இறைவனுக்கு. எப்பயுமே சினிமா ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் இந்த கலெக்ஷன் டிஜிட்டை வந்துட்டு வைக்கிறது ரஜினிகாந்த் தான். தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் பார்த்துருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னால் அவரை தொடர்ந்து ரஜினியோடைய படத்தை தொடர்ந்து அடுத்த நிலையில் கமலஹாசன் வந்து பார்த்தீங்கன்னா 450 கோடின்னு சொல்லிக்கிட்டாங்க. பட் உண்மையான கலெக்ஷன் என்ன அப்படிங்கிறது கடவுளுக்கு தான் தெரியும். விக்ரம் படத்தோடைய கலெக்ஷன் சொன்னாங்க. ஸோ அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் அடுத்த அதிரடியாக வந்து ஜெயிலர் படத்தை கொண்டு போய் வச்சார். 650 கோடின்னு அஃபிஷியலாக சொல்லியிருக்கிறாங்க. பட் 800 கோடி ரூபாய்க்கு மேலே அப்படிங்கிற மாதிரி ஒரு சில அனலிஸ்ட்லாம் சொல்கிறாங்க. இந்த படம் தான் ஏன்னா ஓடிடி, டிஜிட்டல் ரைட்ஸ், சேட்டலைட் ரைட்ஸ்லாம் வந்துட்டு அவங்கக்கிட்டே இருக்கிறதுனால அதை பற்றின தகவல் வரல. ஸோ அந்த படம் ஒரு 800 கோடி ரூபாய் வரைக்கும் கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ இன்னைய வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலர் தான் வந்துட்டு அதிகப்படியான கலெக்ஷன் கொடுத்த படம் 2023. அதுக்கு பிறகு வெளியே வந்த பல படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணை கவிட்டு போச்சு. சமீபத்தில் பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்ட படம் இந்தியன். இந்த படம் பெருசாக கலெக்ஷன் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. 300 கோடி ரூபாய் இந்த படத்துடைய பட்ஜெட். இந்த படத்துடைய பட்ஜெட் வந்து நம்ம லைக்கா நிறுவனம் தான் இந்த படத்தை தயாரிச்சிருந்துச்சு. ஏற்கனவே இவங்க ரஜினிகாந்தை வச்சு எந்திரன் அப்படிங்கிற ஒரு படத்துக்கு சூப்பராக ஒரு டிஜிட் கொடுத்துருந்தாங்க. 800 கோடி ரூபான்னு நினைக்கிறேன், 2.0. அதை தொடர்ந்து மணிரத்னத்தோட டைரக்ஷனில் வெளியே வந்த பொன்னியின் செல்வன் படத்தை பாழாக்குனாலும் கிட்டத்தட்ட 500 கோடி ரூபாய் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இவங்க தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த லைக்கா நிறுவனம் ஒரு கலெக்ஷன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெரிய டிஜிட் கொடுத்துட்டு இருந்தது. சன் பிக்சர்ஸ் அதை உடைச்சாங்க. அதே ரஜினிகாந்தை வச்சு அதை உடைச்சாங்க. அதுக்கப்புறம் விஜய் படம் லியோ வந்துச்சு, என்னென்னமோ படங்கள்லாம் வந்தது. இந்தியன் 2 வந்து பார்த்தீங்கன்னா லைக்கா தான் வெளியிட்டாங்க. அவங்களோட தயாரிப்பு தான் அந்த படம். ரெட் ஜெயண்ட் வெளியிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க வந்துட்டு 300 கோடி ரூபாய் அந்த படத்துக்கு பட்ஜெட் போட்டாங்க. அந்த படம் 120 கோடி 130 கோடி தான் அந்த படம் கலெக்ஷன் பண்ணி கொடுத்துச்சு. இது எல்லாத்தையும் சேர்த்து தான் அவங்க ஆல்ரெடி எந்திரன், பொன்னியின் செல்வன்லாம் கலெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இது ஒன்றும் பெரிய நஷ்டம் கிடையாது. இப்போ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வேட்டையன்கிற ஒரு படத்தை இறக்குறாங்க. அக்டோபர் 10ஆம் தேதின்னு ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இப்போ எது நம்ம சொல்ல வந்த விஷயம் என்ன அப்படின்னா, இதே தேதியில் Kanguva ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வகை வகையாக விதவிதமாக வந்துட்டு கலர் கலராக பிளெயினாக கூட சொல்லலாம் வடை சுட்டாங்களோ சூர்யாவுடைய ரசிகர்கள். மோத போகுது, அடிக்க போகுது, உடைக்க போகுது, கிழிக்க போகுது, ரஜினிகாந்த் படத்தை ஓரங்கட்ட போகுது, 1000 கோடி ரூபாய் Kanguva சுட போகுதெல்லாம் வந்துட்டு வாயாலே வடை சுட்டாங்க, வானல் இல்லாமல். நாம் அப்போ கூட ஒரு வீடியோ போட்டிருந்தோம், இது நிச்சயமாக நடக்க போகிறது கிடையாது. ரஜினிகாந்த் படத்தோடைய ஒரு படம் நிச்சயமாக மோதவே மோதாது. அவங்க மோதுறது தனக்கு தானே தலையிலே தீ வச்சுக்கிற மாதிரி தான். இவன் சந்தானம் ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி ஈர கையோடைய ஏதோ ஒன்று ஒரு டைலாக் ஒன்று சொல்லுவார், கரண்ட் கம்பியில் கை வச்ச மாதிரி. ஸோ அந்த மாதிரி தான் அவங்க தனக்கு தானே தலையில தீயை வச்சுக்கிறது, கொல்லிக்கட்டையை தேய்ச்சிக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பண்ணிக்கிற வேலை தான். ஸோ Kanguva வந்துட்டு மோத போகுது, Kanguva சைடில் வந்து இடிக்க போகுது, நேருக்கு நேராக குத்த போதெல்லாம் கதை விட்டாங்க. இப்போ வந்து Kanguva வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேறு தேதிக்கு போயிடுச்சு. இது தனியாக வந்தாலே Kanguva ஓட போகிறது கிடையாது. ஏன்னா ஏற்கனவே அவங்க வந்துட்டு பெரிய பட்ஜெட்டில் விட போகிறோம், பெரிய கதையில் விட போகிறோம் அப்படின்லாம் கதை விட்டுட்டு தங்கலான் ரிலீஸ் பண்ணாங்க. மிகப்பெரிய ஒரு அட்டர் ஃப்ளாப் பண்ண படமாக அது போயிடுச்சு. 100 கோடி ரூபாய்லாம் சொல்கிறாங்க, மனசாட்சி இல்லாமல் யார் சொன்னான்னு தெரியல. அந்த படம் வேறு 26 கோடி ரூபாய்க்கு மேலே அந்த படம் கலெக்ட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. தேட்டர்லேயே இன்னைக்கு ஓடல. அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வந்து போய் அந்த படத்தெல்லாம் காலி பாடி அர்ஜுன் படம் விருந்து ஏதோ ஒரு படம் நல்லா போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு பிறகு வெளியே வந்த போகும் இடம் வெகும் தூரம் இல்லை, இந்த மாதிரியான படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த தங்கலானை விரட்டி விட்டுருச்சு. பட் தங்கலான் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக எதிர்காலத்தில் பெருசாக பேசப்படும் அந்த படம், அதில் மாற்றமே கிடையாது. பா ரஞ்சித்துடைய உழைப்பு, நம்ம விக்ரமுடைய உழைப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா நிறைய எதிர்காலத்தில் பேசப்படும். பட் அந்த கலெக்ஷன் வாய்ஸ் தான் அந்த படம் அட்டர் ஃப்ளாப். அதே மாதிரி தான் Kanguva படமும் வந்துட்டு போக போகுதுன்னு சோஷியல் மீடியாவில் பேசிக்கிறாங்க. அதை கிட்டத்தட்ட வீடியோ கேம் மாதிரி அந்த படத்தை பண்ணியிருக்கிறதா கூட ஒரு விமர்சகர் சொல்லியிருந்தார். ஸோ வேட்டையன் வந்து பார்த்தீங்கன்னா அது சோலோவாக ரிலீஸ் ஆகுது. நிச்சயமாக சோலோவாக ரிலீஸ் ஆனாலும் சரி, இல்லை இருக்கக்கூடிய பசங்களோட படம் ரிலீஸ் ஆனாலும் சரி, ஜெயிலர் மாதிரி இவர் தான் இந்த வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் கல்லா கட்டுவார், அதில் மாற்றமே கிடையாது. இது கூட எந்த படமும் மோதாது. இவங்க சும்மா அந்த ஹைப்புக்காக சொல்லிக்கிட்டு தெரியல. சூர்யா படமாக இருக்கட்டும், அது விஜய், அஜித், VIDAAMUYARCHI என்னென்னமோ படம் சொல்கிறாங்க, அதை கொடுத்து இதை மோத போதும். நிச்சயமாக மோதாது. மோதனா அவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அழிவை சந்திப்பாங்க. அதில் மாற்றமே கிடையாது. இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.